நேயர்களுக்கு வணக்கம். இன்று எழுத்தாளர் விக்டர் பிரின்ஸ் அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது வழக்கு பாஞ்சிருக்கு. இந்த கரூர் மேற்கு மாவட்ட அந்த செயலாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆமா, மதியழகன். ஆமா, மதியழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா மீதும் இப்போ கைது நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படலாம். இப்படிப்பட்ட சூழல்கள் தான் நிலவிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே கேட்டிருந்தாரு. இதை ஆதரிச்சு பிஜேபி, மற்ற கட்சிகள், அதிமுக இவங்க எல்லாம் கேட்கறாங்க. இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு நீங்க பாக்குறீங்க?
உள்நோக்கம் இது வெரி சிம்பிள் தான். சிபிஐ போனாதான் இப்போ விஜயோட குடுமி இவங்க கையில வரும். சிபிஐக்கு போயிட்டாச்சுன்னா விஜயோட குடுமி வந்து பிஜேபி வரும். இப்ப ஆதவ அர்ஜுனாவை பொறுத்தவரை ஜெயிலுக்கு போகக்கூடாது. ஜெயிலுக்கு போடாம எப்படியா தப்பணும். ஏன்னா சொகுசாவி வாழ்ந்து பழகிட்டாங்க இவங்க எல்லாருமே. இவங்களுக்கு எல்லாம் ஜெயிலுக்கு ஒரு நாள் கூட ஜெயில இருக்க விரும்ப மாட்டாங்க. இந்த சீமா மாதிரியால தான் ஜெயில எல்லாம் கிடைக்க தயாரா இருக்கும். இவங்க எல்லாம் தயாரா மாட்டாங்க. அப்ப சிபிஐ என்ன ஆயிடுச்சுன்னா எப்படியும் பிஜேபி காலில் விழுந்து காப்பாத்திடலாம். இவருக்கு சந்திச்சதா சொன்னாங்க, நமக்கு தெரியல. ஆனா சிபிஐ போச்சுன்னா அவ்வளவுதான் இந்த விஷயம். இதை வந்து நம்ம கும்பகோணத்துல அந்த நெரிசடியில இறந்த மாதிரியும் இந்த மாதிரி விஷயங்களை மாதிரி சும்மா வந்து நம்ம பேசி கடந்து போயிடும். ஒரு 2 மாசம் தாண்டி இதை ஆட போட்டு ஆட போட்டு அவ்வளவுதான். இறந்து போனவனோட குடும்பத்துக்கு தான் நஷ்டம். மத்தபடி இந்த விஜய் எல்லாம் இன்னும் பாருங்க, நீங்க எலெக்ஷன் வருமோ இதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் ஒரு பிரதான கட்சியா உலா வந்துட்டு இருக்கும். இந்த 40 பேர் இறந்த சம்பவங்கள்லாம் நம்ம மறந்துடுவோம். சிபிஐல போனதெல்லாம் வந்து ஆழக்கணக்குல கல்லு போட்ட மாதிரி தான் கதை. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி தான். இதெல்லாம் அவங்க ராத்திரி இப்போ 2 நாளா நடக்கிற ரகசிய பேச்சுவார்த்தைகளோட அடிப்படையில தாவாக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள். அதாவது பிஜேபி உதாரணத்துக்கு இப்போ அவதூறு பரப்புனதாக கைது செய்யப்பட்டது யாரெல்லாம்னு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க இப்ப 2-3 பேரை அரெஸ்ட் பண்ணிக்கணும், பிஜேபியும் டிவிகே காரங்களும். அப்போ யாருக்கு இதுல அக்கறை? இப்போ விஜயை காப்பாத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடையணும், அதுக்கு சிபிஐ ஏதாவது ஒரு வழியில இப்ப இறங்கி எல்லாரும் இப்போ அந்த அந்த இதுல இறங்கியாச்சு. அதனால இந்த விஷயத்துல விஜய் ஈஸியா காப்பாத்துவாங்க. இத்தனைக்கும் விஜய் பேர் கிடையாது. நீங்க எஃப்ஐஆர் கிளியரா பாத்தீங்கன்னா தெரியும். முதல் அக்யூஸ்ட் அந்த மதியழகன், ரெண்டாவது வந்து புஸ்ஸி ஆனந்த், அது ஒரு தத்தக பித்தக, மூணாவது வந்து அந்த நிர்மல்குமார். இதுல இன்னும் நல்லா யோசிக்கணும்.
நிர்மல்குமார்
இந்த ஆதவ் ரெட்டி வந்து பயங்கர கிளவரான ஆளு. அவன் பேர் இதுல இல்ல, சேர்க்கலாம். இன்னும் வந்து 25 பேர்ட்ட சேர்க்கலாம் இனி கூட. ஆனா இதுல கிடையாது. ஏன்னா அவனுக்கு வந்து டிஎம்கே நல்ல லிங்க் இருக்கு. டிஎம்கே இப்ப கொஞ்சம் யோசிக்குது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. டிஎம்கே ரொம்ப இவனை பிடிச்சி இருக்கியாச்சுன்னா இவன் அங்கேயும் போயிடக்கூடாது, அப்படி ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்ல இருக்கணும். அது இவனுக்கு ரொம்ப வசதியா போச்சு. இதுல
இல்ல, இது விஜய வந்து இந்த சூழலை பயன்படுத்தி வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு கூட இதுல இருக்கலாம்ல.
ஆமா, வளர்த்து விட்டுக்கூடலான்னு திமுக நினைக்கும். ஆனா அதே நேரத்துல அதிமுக பிஜேபிக்கு என்னன்னா அரசியல் லாபம். திமுக பொறுத்தவரை தொலைநோக்கு பார்வையா பார்க்கலாம். இந்த எலெக்ஷன்ல விஜய் வரலனாலும் பிறகு வந்து உதயநிதிக்கு ஒரு ஆபத்தா வரலாம் விஜயோட வளர்ச்சி. அதனால எப்படியும் அதை அடிச்சு விடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இப்போ 26 எலெக்ஷன்ல தான் அவங்களுக்கு முக்கியமா பார்ப்பாங்க. 26 எலெக்ஷன் அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு ரிஸ்கான விளையாட்டுக்கு எப்படி வருவாங்கன்னு தெரியாது. விஜய் இப்போ ரொம்ப நெருக்கடி கொடுக்கும் போது அந்த சைடு தள்ளி விடக்கூடாது. அதே நேரத்துல நெருக்கடி கொடுக்காம விட்டாலும் விஜய்க்கு அது ஒரு வெற்றி மாதிரி ஆயிரும். 41 பேரை கொன்னுட்டு ஆளு கெத்தா வந்துட்டான் தலைமை எப்படின்ட்டு இவங்க எல்லாம் ஃபயர் கிடப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ வந்து என்ன ஆகும், செந்தில் இந்த இவங்க குற்றஞ்சாட்டு மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்குது, இதுல சம்பந்தம் இருக்கு, அப்படி ஆயிரும். அதனாலதான் விஜய் காப்பாத்தினாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து விஜய் குழம்பி இருக்க மாதிரி தானே இந்த ஆளுங்கட்சி தரப்புலயும் கொஞ்சம் குழம்பிதான் இருக்கு, எப்படி இதை ஹேண்டில் பண்ண முடியும்? ஆனா ஒரு அறம் சார்ந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சி, தமிழ்நாட்டோட நலன் கொண்டு கருதுனா இந்த இந்த இவங்களுக்கு வந்து சரியான பாடம் போட்ட வேண்டிய நேரம் இது. இவங்க அடிக்கணும்னு நான் சொல்ல, இவங்க அட்லீஸ்ட் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சரியான தண்டனை இது எல்லாத்தையும் வந்து நீதிமன்றம் நிறுத்தி சட்டப்படியா நல்ல ஒரு நேர்மையான விசாரணை நடத்தி எல்லாரையும் தண்டிச்சா இனி ஒரு அரசியல் ஒரு சினிமாக்காரனும் வந்து மக்களை பகடையக்காய பயன்படுத்தி தன்னோட அரசியல் தன்னோட சினிமா புகழை வந்து மூலதனமா போட்டு மக்களை ஏமாத்த யாரும் வரமாட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இயற்கையா கொடுத்துருக்கு. இயற்கையோ கடவுளோ ஏதோ ஒரு வகையில நாத்திகர்கள் வந்து இயற்கையா இருக்கலாம், கடவுள் ஏதோ கொடுத்துருக்கு. இந்த மூடர் கூட்டத்துக்கு ஒரு கூட்டு போடு. அந்த வாய்ப்பை இவங்க தவற விட்டா எல்லாரும் ஒரு நாளைக்கு வருந்ததான் போறாங்க.
Okay okay okay. இல்ல இப்போ விஜய்க்கு பேர்ல ஒரு நம்பிக்கை, அதாவது விஜயை பற்றி ஆழமாக தெரியாத நபர்களுக்கு அதனுடைய ஒரு திரை இல்ல பார்க்கக்கூடிய அந்த இது, விஜய் வந்து நல்லது பண்ணுவாரு, ஒரு மாற்றத்தை தமிழகத்துக்கு அவர் தான் கொண்டு வருவாரு, இப்படி ஒரு பார்வை பலருக்கும் இருக்கு. குறிப்பாக அரசியல் தெளிவாக தெரியாத நபர்களுக்கு, இந்த விடலையாக சுத்திட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் 41 நபர்கள் இறந்ததனுடைய பின்னணியில விஜய் மேல இருந்த பிம்பம் அடி வாங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா தமிழகத்துல?
1% கூட அடி வாங்கல தோழர். அந்த விஜய் மேல பற்றல் கொண்டோ மீளம் வீரியம் அடைஞ்சு I stand with Vijay அண்ணான்னு போட்டுட்டு இருக்காங்க. 41 பேர் இறந்து வரோம். அதுல ஒரு குழந்தை இறந்து அந்த குழந்தையோட அம்மா வந்து பேட்டி கொடுக்குது. இறந்த ஒரு சுடு அந்த இது மாறுறதுக்கு முன்னாடி ஒரு 3-4 மணிக்கூர்ல அந்த பொம்பளை வந்து பேட்டி கொடுக்குது, விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, என்னம்மா ஏதாவது நீதி விசாரணையில யாராவது ஜட்ஜ் வந்து உன்கிட்ட சொன்னாங்களா, அது விசாரணை பண்ணி எதுவும் தப்பு இல்லைன்ட்டு. எதுவும் இல்லாம பிளைண்ட் எத்தனையும் குழந்தைய பறி கொடுத்தவா சொல்றான்னா நீங்க எப்படி ஒரு பேரும் இது பண்ணல. நீங்க சோசியல் மீடியால போயிடுச்சுன்னா இன்னும் வீடியோ போட்டுருக்காங்க. அண்ணா விஜய் அண்ணா சோர்ந்துடா நீங்க, விஜய் அண்ணா விடாதீங்க, இன்னும் நமக்கு நிறைய பேரை போட்டு தரணும், இன்னும் நிறைய ஸ்டாம்பேட வைக்கணும், அட்டி தூக்கணும்ட்டு வெறி கொண்டு இருக்காங்க எல்லாரும். அப்படி
இல்ல ஆனா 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 அது தமிழகத்தினுடைய இந்த வயதை ஒத்தவர்களுடைய பார்வையாகவோ அவர்களுடைய சிந்தனையாகவோ பார்க்க முடியுமா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் இதுல வந்து தீவிரமா வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ரசிகர்கள்னு சொல்லி கூடிய பலரும் வந்து வெறுத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வருது. அந்த வீடியோக்களும் வந்து வந்துட்டு இருக்கு. அவங்க களத்துல நின்று எடுத்த காட்சிகளும் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி தீவிரமாக அவருக்கு பின்னால அலைஞ்சவங்களே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் இந்த கேள்வியை உங்க முன்னால வைக்கிறேன்.
ஆனா வந்து அரசியல் சூழ்ச்சின்ட்டு இத வந்து ஒதுக்கி தள்ளி விஜயை காப்பாத்தக்குள்ள ஒரு பெரும் முயற்சி நடந்துட்டு இருக்கு. யார் அவங்க ரசிகர்கள் வட்டத்திலையும் ஒரு பொதுவான ஒரு கும்பல், இது வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சி, இது இப்படி நடக்கல அப்படி நடக்கல, ஒரு 1000 பேர் கத்தியோட வந்தாங்க, அடிச்சாங்க, பொண்ணுங்களை அடிச்சாங்க அப்படின்னா ஒரு ஃபுட்டேஜ் காட்டலாமா? இவங்க எல்லாமே கையில போன் வச்சிருக்கானுங்க. இந்த பயில எல்லாருமே கையில போன் வச்சிருக்கணும். ஒரு அடிச்சோம்னா சரி, அடிச்சோம், இவ்வளவு பெரிய கும்பலுக்குள்ள ஒருத்தன் பூந்து வந்து அடிக்க முடியுமா? இவ்வளவு வெறித்தனமான ஸ்டேஜ் ரசிகர்கள் இருக்க முன்னாடி எவனாவது அடிக்க முடியுமா? இந்த கட்டுக்கதைகளை கிளப்பி கிளப்பி விஜயை வந்து ஒரு புனிதராக்க வேலை நடக்குது. விஜய் அண்ணா இப்படிதான், விஜய் அண்ணா இதுல எதுவும் கிடையாது, விஜய் அண்ணா யாரும் தொட்டுறாதீங்க, அடிச்சிருவோம் புடிச்சிருவோம்ட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்குள்ள நீங்க போயாச்சுன்னா விஜய் வந்து பஞ்சுவாலிட்டி மட்டும் பார்த்திருந்தா போதுங்க. ஷூட்டிங்க்கு கரெக்டான நேரத்துக்கு போறாங்க, 6 மணிக்குன்னா போறாங்க, எல்லாருமே கொண்டாடுறாங்க. விஜய் சார் வந்து அந்த டைமுக்கு வந்துருவாருங்க, மணிங்க முத்துங்க கோல்டு. ஆனா நீ அங்க இல்ல போகணும், அங்க உனக்கு சம்பளம் தரானுங்க, அங்க வந்து எந்த நெரிசலும் வராது, யாரும் சாக மாட்டாங்க, அங்க தாய் வந்து கை குழந்தையோட வந்து நிக்காது, ஒரு வயதானவன் உன்னை பார்க்க வரமாட்டான், ஒரு டைரக்டர் கொஞ்சம் பேர் படக்குழுவினர் இருப்பாங்க. இங்க வந்து வெயில காத்திருக்காங்க 24 மணிக்கு. இங்கதான் நீ ஒரு 1 hour முன்னாடி வந்திருக்கணும். அங்க நீ லேட்டா போனாலும் உன்னை யாரும் திட்ட மாட்டாங்க. சார் இன்னும் நீங்க லேட்டா வரலாம் சார், வாங்க சார் போங்க சார்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நீ கொஞ்சம் முன்னாடி வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் உன்னோட மக்கள் தானே, உன்னோட ரசிகர்கள் உன்னை பார்க்க, உன்னோட முகம் வந்து ஒரு புனிதமான முகமா தெரியுது, அவனுக்கு ஒரு பிரகாசமான முகமா தெரியுது. அந்த முகத்தை ஒரு தடவை பார்க்கணுன்ட்டு அப்படி துடிச்சு போய் வந்து நிக்க உனக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து நீ தரிசனம் காட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா அது விருப்பம் இல்ல தோழர், அந்த விருப்பமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் மூலம் தன்னை வந்து இப்போ விஜய் வந்து இந்தியால இருக்க ஒரு கடைக்கோடியில இருக்க ஒரு கிராமத்துல உள்ளவனுக்கும் தெரிஞ்சு போச்சு. முன்னாடி இவர் தமிழ்நாட்டுக்குள்ளதான் அதிகம் தெரியும், வட இந்தியால சினிமா சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பா ஒரு நடிகனுக்கு வெட்டி 41 பைத்தியங்க, 41 வேண்டாம் தப்பான வார்த்தை, 41 பேர் இறந்துருக்காங்க கூட்ட நெரிசல்ல. இந்த புகழ்கள் தான். புகழ் இவங்களுக்கு ஏற ஏற ஒரு கட்டத்துல இவனு மேடாகி பல பல வகைகள், அதாவது அல்லு அர்ஜுனோட ரெக்கார்டை பீட் பண்ணி அடுத்து என்ன ரெக்கார்டு இருக்கு? ஓ, உலகத்திலேயே அதிகம் கூட்ட நெரிசல்ல இறந்தது மெக்காயில 1990ல 2500 பேர் இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து எங்க இறந்திருக்காங்க? அதுக்கு அடுத்து 2015ல மெக்காவில தான் அந்த ஒரு டனல்ல வந்து ஒரு 1500 பேர் இருந்திருக்காங்க. அடுத்து மூணாவது இடம் எங்க ஒரு 350 பேரு அங்கே இங்கே பிரான்ஸ்ல இருந்திருக்காங்க. ஓ, அப்ப பரவாயில்ல, நம்ம 41 வந்துட்டோம். அப்ப அடுத்து தளபதி செஞ்சுரி அடிச்சுவார். இந்த ஒரு மனநிலையில தான் இவங்களை பூரா இருக்காங்க.
உதாரணத்துக்கு தோழர், இந்த 41 பேரை கொன்னது யாருங்க? இவன் ரசிகன் இருக்காங்க. இவன் பேச்ச கேட்கறதுக்கு வேண்டி அந்த துடி துடிச்சிட்டு இருந்த உயிர்களை மேல நின்னு
இல்ல, மேல ஏறி நின்னு,
அவன் மேல ஏறி நின்னு இவன், அதாவது அவன் துடிச்சிட்டு இருக்கான். இவன் தலைவன் அந்த A4ல வச்சு தத்தி தத்தி படிக்கிறத அந்த துடி துடிக்கிற அந்த உயிர் மேல நின்னுட்டு பார்த்திருக்காங்க. அதாவது தன்னோட சக ரசிகனை, இந்த ரசிகன் இப்படிப்பட்ட ரசிகர்களும் இப்படிப்பட்ட தலைவனும் இந்த சட்ட சிங்கத்தை கோச்சி பயிற்சி கொடுக்கிற ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், இவங்கெல்லாம் சுயநலவாதி. இந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், இவங்களுக்கெல்லாம் எந்த நோக்கமும் கிடையாது. இவங்களை பொறுத்தல எப்படிடா இதுல நம்ம அடுத்து விஜய்க்கு மேல வரலாம், வேற ஏதாவது ஒண்ணு நடந்து விஜய் ஏதாவது வகையில முடங்கிட்டா நம்ம எப்படி இதை பிடிக்கலாம், இந்த நோக்கம் தான். ஆனா இந்த தொண்டர்கள், இந்த ரசிகர்களுக்கு எந்த நோக்கம் இல்லை. விஜய் வரணும், விஜய் சிஎம் ஆகணும், அந்த ஒரு பியூர் எண்ணத்துலதான் இருக்காங்க.
இல்ல, இப்போ இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. இந்த நேரத்துல தவெக கட்சியில ஆள் சேர்க்கக்கூடிய வேலையை நேற்றையிலிருந்து மும்முரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மெரினா பீச்ல வந்து மிகப்பெரிய ஒரு நம்ம ஒரு புரட்சி பண்ணணும், இந்த ஆட்சியை வந்து கலைக்கணும் அப்படிங்கிற பேச்செல்லாம் இப்ப ஓடிட்டு இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் தோழர், அரசு வந்து இதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இயற்கையாவே கொடுத்திருக்கணும். இப்ப நாத்திகள் நம்ம கடவுள் கொடுத்துன்னு கடவுளை நம்புறவங்க வச்சு இதை பயன்படுத்தி இவனோட ஒடுக்காம இப்போ சோசியல் மீடியால எல்லாம் வந்து கொடூரமா போடுறான், ஏதோ போடுறான். இதுல வந்து அமைச்சர் சதி இருக்கு, அந்த சதி இருக்கு. உன் தலைவன் 12 மணிக்கு வந்தா எதுவுமே நடந்திருக்காது. அதை பத்தி பேசாம அந்த சதி இந்த சதி, 1000 பேர் வந்தான், 10,000 பேர் வந்தான், எப்படி அமைச்சர் வரல? அந்த செந்தில் பாலாஜியோட சொந்த மாவட்டம், அவர் அங்க வராம எங்க வருவார்? அவர் ஒருவேளை அங்க ஒரு பேஷண்ட்டை பார்க்க வந்திருக்கலாம், ஏதோ சம்பவம் நடந்தவர் வந்திருக்கலாம். அதான் சொல்றாங்க இல்ல, 4 மணில இருந்தே மயக்கம் அடிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டாங்க, யாராவது பார்க்க வந்திருக்கலாம், அரசியல்வாதி.
இல்ல, அங்கே ஒரு கூட்டம் ஏதோ நடந்துட்டு இருந்ததா சொன்னாங்க, டிஎம்கேனுடைய ஒரு கூட்டம்.
எதுவா இருந்தாலும் அவரோட மாவட்டம். ஆனால் அந்த அளவு இப்ப நம்ம அந்த அளவு புனிதர் ஒண்ணும் கிடையாது. ஆனா இதுல வந்து அந்த அளவு இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இவங்க இதை வச்சு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் பாக்குறாங்க தோழர். இந்த முட்டாள் கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, இது வந்து தளபதியை ஒதுக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க, பிளாக் பண்ண சின்ன குழந்தை ஒரு வீடியோ போடுது, இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அந்த வகையில தான் நீங்க சொன்ன இந்த மெம்பர்ஷிப் இது பண்றாங்க. இந்த இதை பயன்படுத்தி, அதாவது இவங்க இதையும் இந்த ஒரு கொடூர செயலை, இந்த ஒரு கொடூர செயலையும் ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜா பாக்குறாங்க. தன்னோட தலைவனோட சேம் மனநிலைக்கு எல்லா பயலையும் அவன் மாத்திட்டான். அதாவது தலைவன் எப்படி இருக்கான், உளவியலா கொடூரமா இருக்கான், லைட்டா அணைச்சிட்டு பாக்குறான், லைட்டா ஆன் பண்ணி பாக்குறான், எப்படி இருக்காங்க மந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கு, ஏதாவது மந்தை ஏதாவது மயக்கம் போட்டு விழுதாங்க. அதே நிலைமைக்கு தன்னோட தொண்டர்களை மாத்துறான். இந்த முட்டாள் கும்பல் ஆட்சிக்கு ஒருவேளை வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இல்ல, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பிஜேபி விஜய வந்து கைக்குள்ள எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
உறுதியா. அவங்களுக்கு இது ஒரு அல்வா சான்ஸ். இப்போ வந்து இந்த 40 பேரை வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்போ இதை பயன்படுத்திட்டு பயங்கரமான மும்முரமான வேலை கண்டிப்பா அவங்க பொலிட்டிக்கல் மூவ் நடத்திட்டா இருப்பாங்க. அது வந்து போக போக நமக்கு தெரியும் எப்படி விஜய் இதுல இருந்து தப்பிக்கிறாரு. இப்போ நீங்க உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ராகுல் காந்தி விஜய்க்கு பேசினா சொல்றாங்க. ராகுல் காந்தி எல்லாம் கொஞ்சம் நல்ல தலைவர் நினைச்சேன். ஒரு 40 பேரை அடிக்க துடிக்க கொண்டு ஒருத்தன் வந்திருக்காங்க, என்ன பேச வேண்டி இருக்கு? பேசிருக்கலாம் ராகுல் காந்தி, டேய் முட்டா, நீ 12 மணிக்கு போயிருந்தா 41 பேரு சத்துலும் அவன் தான் ஒரு தலைவர். இங்க ஓட்ட பார்க்காம ஒரு இந்தியாவுக்குங்கிற ஒரு பிரதமர் கேண்டிடேட்டா இருக்க ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்கலாம், என்ன விஜய் நீங்க கொஞ்சம், நான் சொல்ற ஸ்லாங்ல பேசணும் அவசியம் இல்லை, என்ன விஜய் நீங்க ஒரு 12 மணிக்கு போயிருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வந்து நல்லா விசாரிக்க, ஏதோ விஜய்க்கு பாதிப்படைஞ்ச மாதிரியும் விஜய் வீட்டுல ஏதோ பெரிய பாதிப்பு வந்த மாதிரியும் இவங்க எல்லாம் துக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் இப்ப எவ்வளவு வேதனையில இருப்பாரு, டேய் என்னடா வேதனை, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதனால இது ஒவ்வொரு கட்சியும் பொலிட்டிக்கல் இதுல இதை அழகா யூஸ் பண்ண போக்குது. அது போக போக நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் இதுல இருந்து தப்பிக்கிறத வச்சு நமக்கு தெரியும் யார் யாரு என்ன பண்ணியிருக்காங்க, எந்த அளவுல இது போயிட்டு இருக்கு.
இல்ல, இந்த சூழல்ல வந்து இனி வரக்கூடிய அரசியல் கணக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. இதுல அரசியல் கட்சிகளுடைய நகர்வுகள், விஜயினுடைய ஒருவேளை விஜய் இதுல வந்து ஏற்கனவே இருந்ததை விட ஒரு பின்னடைவை சந்திச்சா கூட இதனுடைய லாபத்தை யார் எடுக்கிறது, இந்த ஓட்டுக்களை யார் அறுவடை செய்கிறது அப்படிங்கிற கணக்குகள் இதுல வந்து ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. தொடர்ந்து நம்ம பேசுவோம், இந்த விஷயங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, அரசியல் நிகழ்வுகள் எப்படி நடக்கு அப்படிங்கிறத. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி தோழர்.